இந்த உலகத்தின் நாயத்தராசாம் துலாம் உலகின் சமநிலையும் காலச்சக்கரத்தின் சமநிலையும் இந்த உலகத்தின் இன்பங்கள், சமுதாய ஒற்றுமைகள், சமுதாயம் சார்ந்த சிந்தனைகள், சமுதாயத்தில் இன்பம் என்ற கேட்டகரியில் அனைத்து மக்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு காற்று லக்கணத்தின் அடங்காத ஆசையும் கொண்ட என் அன்பிற்கினிய துளாராசி துலா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இனிய வணக்கங்கள். இப்பொழுது நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வாறு நன்மை தீமைகளை வழங்கப் போகிறது என்பது போன்ற ஒரு தொகுப்பினை ஒரு சிறிய கண்ணோட்டத்துடன் இந்த தொகுப்பில் காண்போம். அதற்கு முன்பாக இந்த பதிவினை காண்பும் அன்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் கொள்வோம், லைக் பண்ணவும், உங்களுடைய கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் சொல்லவும், இதில் நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. சரி, நாம் இப்பொழுது துலா லக்னக்காரர்களாக நீங்கள் யார்? துலா லக்னம் என்பது காலச்சக்கர விதியில் ஏழாம் வீட்டை குறிக்கும். இதனுடைய அதிபதி வந்து சுக்கிரன், அழகின் நாயகனாம், உலகில் இன்பங்களின் காரணம். உலகத்தில் வந்து இன்பம் எதிர்பா இப்போ வந்து ஏழாம் இடம் வந்து எதிர்ப்பாளர், நீங்கள் என்ன ஆப்போனண்ட். அப்போ உலகத்தினுடைய இன்பமும் உலகினுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து இன்பத்தையும் இந்த இந்த உலகத்தினை அடுத்த பரிணாம வளர்ச்சி கொண்டு போகணும். மற்ற சொத்து சோகங்கள் எல்லாம் இருக்கட்டும், இது எதுவுமே இருந்தாலும் உயிர்ப்பட்டான விஷயங்களில் தன்னுடைய மனைவி, குழந்தைகள், இது போல மனிதனை சந்தோஷப்படுத்தக்கூடிய துறையில் அடங்காத ஆசையினை கொண்டு அழகின் அழகின் இன்பமும் அந்த அழகே இவர்களுக்கு துன்பமாகவும் கொண்ட இருவேறுபட்ட துருவங்களை கொண்ட இந்த துலா லக்னம். ஏனென்றால் இந்த துலா லக்னத்தின் அதிபதி சுக்கிரனே உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதியாகவும் ஆக்கிறார். நீங்க இதுல இருந்து என்ன தெரிகிறது? நீங்கள் அளவுக்கு அதிகமாக பேராசைப்பட்டால் உங்களுடைய அதாவது இன்பத்தை நோக்கி நடந்தால் உங்களுக்கு அழிவு என்பது எதிர்பாராத நடக்கும் என்பதை காலச்சக்கரம் நமக்கு ஒரு இண்டிகே இன்டிமேஷனாக கொடுத்திருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட உங்களுக்கு நடக்கிருக்கும் சனி பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? இந்த ச மற்ற கிரகங்கள் பெயர்ச்சி காட்டிலும் உள்ள நம்முடைய இந்திய வேதிக் அஸ்ட்ராலஜியில் மொத்த கிரகங்கள் ஏழு, சாயா கிரகங்கள் என்பது இரண்டாக குறிப்பிடுகின்றோம். இதில் சந்திரன் என்பது தினமும் ஒரு நட்சத்திரத்தை கடந்து இரண்டே நாள் ஒரு ராசி மண்டலத்தை கடக்கின்றது, வேகமாக மூவ்மெண்ட் ஆகிறது. சூரியன் என்பது ஒரு மாத ஒரு மாத இடைவெளியில் ஒரு ராசி மண்டலத்தை கடப்பினால் ஒரு ஆண்டு காலம் என்பது ஒரு காலச்சக்கர சுற்றாக நமக்கு கொடுத்துகின்றோம். இவ்வாறு இருக்கும்போது சனியானவர் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு டிரான்சிட் ஆகிறதுக்கு ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கிறது. அதனாலதான் மற்ற கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் சனிக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும். ஏனென்றால் நம்ம நம்முடைய பிறக்குங்காலத்தில் உள்ள திசா புத்திக்கு திசா நம்முடைய ஜோதிடம் என்ன கூறுகின்றது? ஒரு மனிதனுடைய தசை என்கிற தசை என்றால் வலிமை. நீங்க பிறக்கும் போது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீர்கள். அந்த நட்சத்திர வாயிலாக இப்போ உள்ள உதாரணமாக துலா ராசிக்காரர்கள் இதுல என்ன இருக்கும்? சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், குரு நட்சத்திரம் என்ற தொகுப்பு தான் இந்த துலா ராசி, துலா லக்னம். இவர்களுக்கு பிறப்பு கால திசையை அனுசரித்து வரும் வருங்காலத்தில் உங்களுக்கு வந்து திசை உங்களுக்கு ஒரு வேளை சனி திசையாகவோ அடுத்த திசை சனி திசையாகவோ இருக்கலாம், அல்லது மற்ற திசைகளில் சனி புத்தியாக இருக்கலாம், அல்லது எந்த இரண்டு திசையும் இல்லாத ச சனியினுடைய அந்தரங்க காலமா இருக்கலாம், சனியுடைய சூட்சம காலமா இருக்கலாம். இவ்வாறு நம்ம கால கணிதத்தினை கணித்து நமக்கு எப்பொழுது சனி திசை நடக்கின்றது, அல்லது சனி புத்தி நடக்கின்றதா, அல்லது சனி அந்தரம் நடக்கின்றதா, சனி சூட்சம் நடக்கின்றதா என்று இந்த புத்தி வாயிலாக நம்ம அறிந்து தற்காலிகமாக இந்த சனி புத்தி அந்தரம் நடக்கும் பொழுது இதனுடைய கோச்சாரம் என்பது வருடக்கணக்கில் அது வந்து காலச்சக்கர ரீதியாக உலக ஜாதகத்தில் ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கும். அப்பொழுது இப்போது அந்த சனியானவர் இந்த நமக்கு நம்மளுக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருப்பார் என்ப அதை தான் பார்ப்பதுதான் கோச்சாரம், அந்த கிரக பெயரினுடைய விளைவு. இது இதன் தொகுப்பு தான் நாம் வந்து கிரக பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அந்த வரிசையில் சனியானவர் ஒரு நிகழ்வை வந்து மாற்றிவிடும். எவ்வாறு மாற்றிவிடும்? கிரக பெயர்ச்சிக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? ஒரு நிகழ்வை நாம் ப்ராசஸை வந்து நாம் தீர்மானித்து விடுகின்றோம். அப்பொழுது திசை சம்மதிக்கின்றது, புத்தி சம்ம சம்மதிக்கின்றது, அந்தரங்கள் சம்மதி சம்மதிக்கின்றது, சூட்சமங்களும் சம்மதிச்சிருது. ஆனால் இந்த கோச்சாரம் எனக்கூடிய கிரகங்களுடைய சம்மதத்தை நாம் பெற்றால்தான் அந்த நிகழ்வு ப்ராசஸ் ஆகும். இப்ப நீங்க எல்லாமே ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல வேண்டும் என்றால், நம்ம ஒரு பயணங்கள் மேற்கொண்டோம், எல்லாம் வண்டி வாகனம் எல்லாம் கருது. அப்பொழுது திடீரென்று இந்த இந்த கோச்சாரம் என்பது என்ற அன்றைய சூழல், அன்று அன்றைய தினம் திடீர்னு மழை பெஞ்சு அந்த ரோடே பிளாக் ஆயிருது. அல்லது உலக உலக காலத்தில் நீங்கள் தயாராக இருப்பீங்க என்றீர்கள். ஆனால் உலக அந்த இடத்துல ரோடு பிளாக் ஆயிருது, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது. அப்ப அது வந்து என்ன நடக்கும்? உலகம் சார்ந்த விஷயத்தில் அப்போது கோச்சாரம் சம்மதிக்கவில்லை என்றால் அந்த ப்ராசஸ் வந்து முற்றிலுமே தடைப்பட்டுவிடும். இதுக்கு தான் நம்ம வந்து நம்ம ஜோதிடம் பார்க்கும்பொழுது தசை, புத்தி, அந்தரங்கம் இதனுடைய இடைவெளியில் கோச்சார கிரகங்கள் நமக்கு இன்றைய இன்றைய தினம் வானிலை அறிக்கை பார்ப்போம். இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழைக்காலம் என்று நம்ம வந்து சொல்லிவிடுவோம். இப்போ அக்டோபர் மாதம் வந்துருச்சு, இந்த வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகின்னு சொல்லிடுறோம். ஆனால் அது எப்பொழுது ஆரம்பிக்கின்றது? இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய செயலுக்கு தற்போதைய வானிலை சாதகமா பாதகமா என்பதை பார்ப்பது போல தனி மனிதனுடைய வாழ்க்கையில் நமக்கு செயலில் செய்யும் பொழுது அது நன்மையா தீமையா என்பதை பார்ப்பதுதான் இந்த கோச்சார கிரகத்தினுடைய இடைவெளி. சரி, ஓகே, இந்த விளக்கம் போதும்னு நினைக்கிறேன். மற்ற வகையில் பார்த்துக் கொள்வோம். சரி, நீங்க துலா லக்னம் என்பது இந்த துலா லக்னத்திற்கு சனியுடைய கோச்சாரம் எவ்வாறு இருக்கும்? தனியானவர் உங்களுடைய லக்னத்திற்கு நாலு மற்றும் ஐந்து, நாலாம் இடம் என்பது என்ன? வீடு, வாகனங்கள், உங்களுடைய லக்னம் சார்ந்த தாய். ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய காதல், தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஆசா பாசங்கள், இதெல்லாம் கற்பனை திறன், எதெல்லாமே குறிக்கிறது இந்த ஐந்தாம் இடம். இந்த ரெண்டுக்குமே அதிபதி யார் என்றால் இந்த சனிதான். உங்களுக்கு வந்து ஆசையாக நீங்க போகும்போது நிராசையாக அடைஞ்சு வரக்கூடிய நிலையும் இந்த துலா லக்னக்காரர்கள் ஏற்படுது. ஏன்னா இரண்டுக்குமே சனி. நீங்கள் முன்னோக்கி ஒரு விஷயத்தை நீங்க வந்து கடவுளை வழிபட வேண்டும், நீங்க ஒரு காதலை அனுசரிக்க வேண்டும், இல்லை உலகத்தில் உள்ள நான் கலைகளை விளையாட போனேன்னா ட்ரக்குன்னு அதை இழுத்து பொருளாதார சிந்தனை உள்ள மனிதராக மாற்றிவிடும். சரி, அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு மீன கும்ப ராசியிலிருந்து இப்பொழுது மீன ராசிக்கு டிரான்சிட் போயிருக்குது. அப்ப இதனால் என்ன என்ன பயன்? அப்பொழுது உங்களுக்கு எந்த இடைவெளியில் உங்களுக்கு நல் பயனா தீ பயனா கொடுக்க போகின்றது பாயிண்ட். இந்த துலா இந்த மீன லக்கணத்தில் என்னென்ன மீன ராசியில் என்னென்ன இருக்கிறது? குருவுடைய நட்சத்திரங்கள், சனியுடைய நட்சத்திரங்கள், புதனுடைய நட்சத்திரங்கள். முதலாக உங்களுக்கு வந்து குரு தசையோ குரு புத்தி குரு அந்தரம் சூட்சம் நடக்கும்போது சனியானது அங்கே டிரான்சிட்ல அதை அழுத்திட்டு இருக்குது இல்லை, தற்காலிக அந்த நட்சத்திரம் இருக்கும்போது உங்களுக்கு குருவானது வந்து மூணு மற்றும் ஆறு கூடியது. மூணாம் இடம் என்று பயணங்கள், இடம் மாற்றங்கள், இதை இதை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து தர காத்துட்டு இருக்கும். இதன் இடைவெளியில் இதை சார்ந்த விஷயங்கள், இடம் மாற்றங்கள், பயணங்கள், நம்ம வந்து போகக்கூடிய சிந்தனைகள், சிந்தனை சார்ந்த நோய்கள், வழக்கறிஞர்கள் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எவ்வளோ பெரிய வழக்கம் இருந்தாலும் அதில் வந்து எதிர்த்து நம்ம போட்டு வெற்றி பெறக்கூடிய நிலைகள், இதெல்லாம் நமக்கு கொடுக்கும். போட்டி இது தேர்வில் நம்ம வெற்றி பெறக்கூடியதான். அடுத்தது இந்த சனியானவர் சனியுடைய நட்சத்திரத்திலே டிரான்ஸ்ஃபர் பண்ண எதை பிரதிபலிக்கும்? நாலு, நீங்கள் வீடு இருந்தாலும் வீடு, நிலம், வாகனங்கள், ப்ராப்பர்ட்டிஸ் இதை வந்து ஒரு இடத்துல இருந்து ஷிஃப்ட் பண்ணுறது, எஜுகேஷனில் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பண்ணுறது, குழந்தைகளுடைய நோய்கள் அதிர்ப்பு அதிகப்படுத்துது, அதிகப்படுத்தி மாற்றங்கள் ஏற்படுது போன்ற நிலைகளையும் நிலைப்பாடுகளையும், படிப்பு படிப்பு ஒரு படிப்பு படிக்கும்போது இன்னொரு படிப்பு, டீச்சர்ஸ் வந்து இன்னொரு டீச்சர் இன்னொரு லேர்னிங் பண்ணும்போது இன்னொரு எக்ஸ்ட்ரா கோர்சஸ் பண்ணுறது, இது போன்ற கால சூழ்நிலைகளும் நமக்கு வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ப்ராப்பர்ட்டிஸ் ஒன்றுக்கு இரண்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய கால சூழ்நிலைகள் இருக்கும். இந்த சூழ்நிலை இல்லை அது அதில் வந்து நெகட்டிவான திசாப்தி நடக்கும்போது நெகட்டிவான விஷயங்களை நம்ம எதிர்கொள்ளலாம். சரி, இன்னொரு விஷயம் என்ன நடக்கும்? புதனுடைய நட்சத்திரத்தில் அங்கே போகும்போது புதனான உங்கள் லக்கணத்துக்கு யாரு? ஒன்பது மற்றும் பன்னிரெண்டு. இந்த ஒன்பதாம் இடம் என்பது தந்தை சார்ந்தும், பன்னிரெண்டாம் இடம் என்பது அன்எக்ஸ்பெக்டட் விரயத்தையும், இதே எதிர்பாராத இருக்கும்பொழுது பயணங்களையும், ஒன்பதாம் என்பது நீண்ட தூர பயணங்கள், பன்னெண்டாம் என்பது இப்போ மருத்துவத்தில் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், இதிலெல்லாம் நம்மளுக்கு இருக்கும். கல்வியாளர்கள் என்றால் ஆராய்ச்சி படிப்புகள், அப்ராட் போய் படிக்கிறது, இது போன்ற சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வந்து கணி கச்சிதமாக இந்த இந்த புதன் திசை, புதன் புத்தி, இந்த சனி திசையில் புதன் புத்தி, இது போன்ற காரணத்தில் அந்த அந்த கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இது இது போன்ற பலன்கள் நாம் கொடுக்க வாய்ப்பு உள்ளது. ஆக மொத்தத்தில் இந்த ஆறாம் இடம் என்பது உங்களுடைய பொருளாதாரம், தனி மனித வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த சமுதாயத்தில் வெற்றி என்ற கனியை நீங்கள் எட்டி எட்டி பிடிக்க வேண்டுமானால் இந்த சனி கிரகம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், நிறையா பண்ணும். ஓகே சார், இது எதுக்கு நெகட்டிவாக இருக்கும்? நீங்கள் வந்து பணம், வேட்டை எல்லாமே நீங்கள் ஓகே போயிட்டு இருப்பீங்க. அப்பொழுது தனி மனித வாழ்க்கையில் இந்த சமுதாயத்தில் வந்து நீங்கள் நல்ல பேர் வாங்க வேண்டும், சமுதாயத்தில் வெற்றி பெற்ற மனிதர் இருந்தால் போது. இன்னொன்று என்ன பண்ணும், இது வந்து பாவத் பாவமாக பார்க்கணும். ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடமா இருப்பதனால் நீங்கள் கணவன் மனைவி உறவுகளில் நீங்கள் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும். அங்கே போய் நீங்கள் வெற்றி வாய்ப்பில் வந்து மற்ற இடத்துலலாம் காட்டலாம். ஆனால் நீங்கள் வந்து உற உறவுகளுக்குள்ளே போய் நீங்கள் வெற்றி பெற்ற மனைவிட்ட போய் போட்டி போட்டு வெற்றி பெறணும்னா வெற்றி பெற முடியாது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் அடக்கி வாசி உங்களோட நெகட்டிவ் பாயிண்ட் இது ஒன்று தான். இந்த சனி பெயர்ச்சி உங்களை ஆறாம் இட சனி பெயர்ச்சி இந்த நெகட்டிவ் பாயிண்ட் ஒன்று தான். அதை நீங்கள் சரி செய்து கொண்டால் இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள், எண்ணிய ஆட்டங்கள், நீங்கள் எதெல்லாம் சீர்திருத்தி பார்க்கணுமோ இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா உங்க மற்ற ராசிகள் இல்லாத தத்துவத்தை உங்களுக்கு அடையாளமாக என்ன கொடுத்துருக்காங்க? தராசு, நாய தராசு. அப்பொழுது ஏன் காலத்தை இரண்டாக பிரிக்கும் நியாய தர்மத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சிந்தனை வயப்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய நல் நல் பெயரையும் நல் சிந்தனையும் எடுத்துக்கொள்ளலாம். இதிலிருந்து உங்களுக்கு நெகட்டிவான திசாப்தி நடக்கும்போது நீங்கள் எதெல்லாம் நீங்கள் எந்த கடவுளை வழிபடலாம் என்ற கேள்விகள் வரும்பொழுது உங்களுக்கு வந்து உங்களுடைய இன்பமாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கணும் என்றால் உங்களுக்கு வந்து உங்கள் லக்னத்திற்கு பதினோராம் இடமாம் இன்பம், நண்பர்கள், சந்தோஷங்கள், என்னுடைய அன்எக்ஸ்பெக்டட் சந்தோஷங்கள் எனப்படக்கூடிய உங்களுக்கு வந்து ச சூரிய பகவானை வழிபடுவதனால் உங்களுக்கு வந்து தனி மனித வாழ்க்கையில் சொந்த சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு பொருள் ப்ராப்பர்ட்டிஸ் வழியாக நம்மளுக்கு வேணும் அப்படின்னால் செவ்வாயினுடைய காரத்துவத்தை விரும்பலாம்.
நீங்கள் பணம், எனக்கு இப்போ நிறைய பணம் வேணும், ப்ராப்பர்ட்டிஸ் வேணும், இதனை எதிர் எதிர்த்து போராடணும் என்றால் நீங்கள் அதனால ஒவ்வொரு காரண காரியத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்மளுக்கு வந்து வழிபடும் பொழுது அதை சார்ந்த வகையில் நம்மளுக்கு பயணங்களை நல்லா கொடுக்கும். அதனால் இந்த துலா ராசி துலா லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்வானது கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதமான பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆகினால் இந்த வருங்காலத்தை வந்து நீங்கள் வந்து வெளியிடங்களில் சமுதாயம் சார்ந்த விஷயங்கள் போட்டு எனக்கலாம். வீட்டில் வந்து ஒன்று பூனை மாரி அடங்கி வாசிச்சிங்கள் என்றால் இந்த திசாப்தி காலங்கள் உங்களுக்கு நற்பெயரை கொடுக்கும். பயணங்கள், இடமாற்றங்கள், குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியங்கள், மாணவருடைய எதிர்கால கல்விகள், இதில் அனைத்தையுமே டாப் பீரியட் என்று நாம் கூறலாம். இதை வந்து நம்ம கணக்கு கச்சிதமாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் திசாபுத்திகள் நடக்கும் பொழுது சரியான திசாபுத்தி நிலைகள் இருக்கும். ஓகே, மோசமான திசாபுத்தி நடப்பவர்கள் சற்று அனுசரித்து இதனுடைய நெகட்டிவ் பாயிண்ட் வந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழிமுறையை கற்றுக்கொள்ளுங்கள். சரி, நன்றி, வணக்கம். இந்த பதிவினை காணும் நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்கள் ஷேர் செய்யவும், லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.